தமிழ் மக்களால் அன்போடு அழைக்கப்படும் கேப்டன் என் அன்பு நண்பர் vijayakanth மறைவு செய்தி வேதனையளிக்கின்றது. உருக்கமாக இரங்கல் செய்தியை வெளியிட்ட முதல்வர் ஸ்டாலின். தேமுதிகவின் தலைவரும் நடிகருமான திரு vijayakanth அவர்களின் மறைவுக்கு திமுகவின் தலைவரும் tamilnaduவினுடைய முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விடுத்துள்ள இரங்கல் செய்தி குறிப்பில், தமிழ் உணர்வும் தாராள மனமும் கொண்ட உன்னத மனிதர் கேப்டன் என தமிழ் மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் எனது அன்பு நண்பர் vijayakanth அவர்களின் மறைவு tamilnaduக்கும் திரையுலகினருக்கும் பேரிழப்பு என உருக்கமுடன் தனது இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். tamilnaduவினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் vijayakanth அவர்களுடைய மறைவுக்கு எழுதிய இரங்கல் செய்தியை நாம் இங்கு பார்க்கலாம். அன்பிற்கினிய நண்பர், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் கேப்டன் vijayakanth அவர்களுடைய மறைவு செய்தி பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரரான நண்பர் vijayakanth அவர்கள் திரையுலகிலும் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முகத்திரைகளை பதித்த சாதனையாளர். நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்கட்சி தலைவராக அவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தன்னை சார்ந்த அனைவருக்கும் உறுதுணையாக இருந்தவர். குடும்ப நண்பராக என்னிடம் பழகியவர். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்கள் மீது என்றென்றும் தனி பாசம் கொண்டவர். தலைவர் kalaignar அவர்களுடைய தலைமையில் குடும்ப நிகழ்வுகளை நடத்தியவர் vijayakanth அவர்கள். தனது திருமணம் உள்ளிட்ட குடும்ப நிகழ்வுகளை தலைவர் kalaignar தலைமையில் நடத்திய தமிழ் உணர்வாளரான நண்பர் vijayakanth நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது தலைவர் kalaignar அவர்களுடைய கலையுலக பொன்விழாவினை பாராட்டி திரையுலகின் சார்பில் மாபெரும் விழா எடுத்து தங்கப்பேனாவை பரிசாக அளித்தவர். தலைவர் kalaignar அவர்கள் மறைவெய்திய போது வெளிநாட்டில் இருந்த நண்பர் vijayakanth அவர்கள் கண்ணீர் மல்க காணொலி அனுப்பி தன் இரங்கலை தெரிவித்ததையும், வெளிநாட்டில் இருந்து திரும்பியதும் விமான நிலையத்தில் இருந்து நள்ளிரவில் நேராக chennai கடற்கரையில் உள்ள தலைவர் kalaignar அவர்களுடைய ஓய்விடம் சென்று தன் வணக்கத்தை செலுத்தியதையும் எவரும் மறக்க முடியாது. தமிழ் உணர்வும் தாராள மனமும் கொண்ட உன்னத மனிதரான நண்பர் vijayakanth அவர்களுடன் கலைத்துறையில் இணைந்து செயல்பட்ட காலங்கள் நெஞ்சில் நிழலாடுகின்றன. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்களின் வசனத்தில் vijayakanth கதாநாயகனாக நடித்த மக்கள் ஆணையிட்டால் என்ற படத்தில் kalaignar எழுதிய பாடல் காட்சியில் நானும் பங்கேற்றிருந்தது நினைவில் மலர்கிறது. அவருடனான நட்பு எந்த காலத்திலும் எத்தகைய அரசியல் சூழலிலும் மாறவே இல்லை. நண்பர் vijayakanth உடல்நலன் குன்றியிருந்த நிலையில் இரண்டு முறை நேரில் சென்று சந்தித்து அவர் விரைவில் நலம் பெற விரும்பினேன். இயற்கை இரக்கமின்றி என் நண்பரின் வாழ்வை எடுத்து கொண்டிருக்கிறது. கேப்டன் என தமிழ் மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் அன்பு நண்பர் vijayakanth அவர்களின் மறைவு tamilnaduவிற்கும் திரையுலகினருக்கும் பேரிழப்பாகும். இந்த மிக துயரமான சூழலில் என்னை நானே தேற்றிக் கொண்டு கேப்டன் vijayakanthஐ இழந்து தவிக்கும் சகோதரி premalathavijayakanth உள்ளிட்ட அவரது குடும்பத்தினருக்கும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழக தொண்டர்களுக்கும் திரையுலகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் என் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். vijayakanth அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும். இவ்வாறு திமுகவின் தலைவரும் tamilnaduவினுடைய முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விடுத்துள்ள இரங்கல் செய்தி குறிப்பில் ஒரு உருக்கமான ஒரு பதிவை தெரிவித்திருக்கின்றார்.